திண்டுக்கல் மாநகராட்சி மையப்பகுதியில் அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட அபிராமி அம்மன் கோயில் உள்ளது. கோவிலுக்கு அருகில் கோயிலுக்கு சொந்தமாக வணிக வளாகம் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த வணிக வளாக கட்டிடத்தில் 20க்கும் மேற்பட்ட கடைகள் மேல்தளம் மற்றும் கீழ்த்தளத்தில் இயங்கி வந்தது. கட்டிடம் முழுவதும் பழுதடைந்து எப்போதும் வேண்டுமானாலும் விபத்தை ஏற்படுத்தக் கூடிய வகையில் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் உள்ளதால் கட்டிடத்தை அப்புறப்படுத்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை கோவில் நிர்வாகத்திற்கு நோட்டீஸ் வழங்கியது. மேலும் திண்டுக்கல் மாநகராட்சி கட்டிடத்தை இடிக்க உத்தரவிட்டது. இதனால் கோவில் நிர்வாகம் வாடகைதாரர்களை நிலத்தை காலி செய்ய அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கியது. இதில் 16 நபர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு கடையை காலி செய்து இந்து அறநிலை துறையதிகாரிகளிடம் கடையை ஒப்படைத்தனர். ஒரு சிலர் கடையை காலி செய்யவில்லை. மேலும் அவர்கள் கடையை காலி செய்ய முடியாது, நீதிமன்றத்திற்கு செல்கிறோம் என்று கூறி விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஒரு ஆண்டாக கடையை காலி செய்து ஒப்படைத்த கடைக்காரர்கள் தங்களது வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மாவட்ட நிர்வாக மற்றும் இந்து அறநிலைத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட கடை வாடகைதாரருக்கும் வழங்க வேண்டும். மேலும் கடைகளை இடித்து கொடுத்தால் நாங்களே எங்களது பணத்தில் கடையை கட்டி விட்டு அதற்குரிய வாடகையை மாதம் மாதம் செலுத்தி விடுகிறோம் என்று இந்து அறநிலையத்துறை ஜேசியிடம் கூறியதாகவும், இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் யாரும் தங்களது நிலை பற்றியோ தங்களது குடும்பத்தை பற்றியோ கவலைப்படவில்லை. தொடர்ந்து நாங்களும் அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து மனு கொடுத்து வந்த நிலையில் யாரும் நடவடிக்கை எடுக்காதால் எங்களது வீட்டில் எங்களுக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது. அதேபோல் ஒரு வருடமாக ஒவ்வொரு கடையிலும் பணி செய்த 10க்கு மேற்பட்ட நபர்களும் நாங்களும் வாழ்வாதாரமின்றி இருக்கிறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பழுதாகி உள்ள கட்டிடத்தை இடிக்க வேண்டும். மீண்டும் கட்டிடம் கட்டுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கட்டிடம் இப்படியே இருந்தால் எங்களது வாழ்வாதாரமும் பாதிக்கும். அதேபோல் அதிகளவு பொதுமக்கள் இப்பகுதியில் செல்வது வழக்கம். நகரின் முக்கிய பகுதியில் கட்டிடம் உள்ளதால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் சாலையில் செல்வதும் கட்டிடத்தின் ஓரத்தில் நிற்பதும் உள்ளது. ஆகவே பொதுமக்களின் உயிருக்கும் பாதுகாப்பு
கோவில் திருக்கோயில் நிர்வாகம் கல்யாண மண்டபம் கட்டுறோம்னு எங்கிட்ட கடை கேட்டாங்க. 5 பேர் காலி பண்ணி கொடுத்துட்டோம். 1.5 வருஷம் வரைக்கும் அந்த மண்டப பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் எங்களுக்கு கடை கிடைக்கல. அதுக்கிடையில இந்த அபிராமி கோயில் வளாகம் பில்டிங் டேமேஜா இருக்கு. 1933ல கட்டினது, அதனால 93 வருஷம் ஆகுது, இதை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தோம், பிடபிள்யூல இருந்தோம், மாநகராட்சியில இருந்தோம் திருக்கோயில் நிர்வாகத்துக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அவங்க அதன் பேர்ல ஒரு 20 கடைக்காரங்களுக்கு இங்கே.